இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஹமாஸிட்ட சீஸ்ஃபயர் ப்ரொபோசலை முன்வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளிவந்திருக்கு. அந்த சீஸ்ஃபயர் ப்ரொபோசலில் உடனடியாக ஹமாஸ் 10 பணைய கைதிகளை விடுதலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் 10வது நாளில் எத்தனை பணைய கைதிகள் ஹமாஸிட்ட இருக்கிறார்கள், அவர்களோட நேம் லிஸ்ட்டை ஹமாஸானது ரிலீஸ் பண்ணணும். அதே நேரத்தில் 200ல இருந்து 250 பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேலானது விடுதலை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஆனது ஒரு மாதம் அல்லது 1.5 மாதங்கள் நிலைத்து நிற்கும் என்று ஹமாஸுக்கு இஸ்ரேல் தரப்பிலிருந்து ப்ரொபோசல் முன்வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கு. பட் இந்த ப்ரொபோசல் ஆனது ஒபிஷியலாக இன்னுமே உறுதி செய்யப்படல. இதற்கான செய்திகள் தான் வெளியே வருது என்று சொல்ல முடியும். சரி, உண்மையாகவே இஸ்ரேல் இந்த போரை முடிப்பதற்காண்டி தான் சீஸ்ஃபயர் ப்ரொபோசலை முன்வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. இப்போது இஸ்ரேலில் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண சொல்லியும் அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபட சொல்லி இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறபடியால் பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காண்டி தான் இப்படி ஹமாஸுக்கு ப்ரொபோசலை இஸ்ரேல் தரப்பிலிருந்து முன் வச்சிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொபோசலானது முடிவடைந்த உடனேயே மறுபடியும் இஸ்ரேல் காசா மீது பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொல்லத்தான் போறார்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஹமாஸை ஏமாற்றி பணைய கைதிகள் விடுதலை செய்து அடுத்த நாளே இஸ்ரேல் காசாக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏற்கனவே ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அக்ரிமெண்ட் ஆனது, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஆனது சைன் ஆகி இருந்தது. பட் அதனை குழப்பி இரண்டாம் கட்ட சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டுக்கு நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்லித்தான் இஸ்ரேல் காசா பகுதியில் இப்போதும் தொடர்ந்து கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலோட எந்த ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் போட்டாலும் அதனை இஸ்ரேல் மதிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதே மாதிரி தான் லெபனானிலும் இப்போது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொள்கிறார்கள். ஆனால் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட் ஆனது சைன் ஆகி இருந்தது. பட் அதனை இஸ்ரேல் மதிக்கல. அதே மாதிரி தான் ஹமாஸுக்கு இப்போது இஸ்ரேல் தரப்பிலிருந்து ப்ரொபோசல், சீஸ்ஃபயர் ப்ரொபோசல் முன்வைத்தாலும் இதன்படி இஸ்ரேல் நடக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. தொடர்ந்து அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொல்ல போறார்கள். ஆகவே இந்த முறையும் ஹமாஸ் ஏமாறுவார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட முக்கியமான ப்ரொஃபஸராக இருக்கின்ற ஜெஃப்ரி அவர்கள் டக்கர் கார்ல்சன் அவர்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கார். அந்த இன்டர்வியூல இப்போது நெத்தன்யாகு அவர்கள் தான் இந்த உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் டேஞ்சரஸான நபர் என்று சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு இப்போது சப்போர்ட் பண்ணல. இஸ்ரேலுக்காண்டி அமெரிக்கா போர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். மிடில் ஈஸ்டில் போர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா இஸ்ரேலுக்காண்டி போர் செய்கிறபடியால் அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு தான் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டானது ஏற்பட்டு கொண்டு இருக்கு. இப்போது இஸ்ரேலுக்கு நடக்கின்ற போர், அதாவது இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில நடக்கின்ற போரானது நெத்தன்யாகுவோட போரை ஒழிய இது அமெரிக்காவோட போர் கிடையாது. பட் அமெரிக்கா இஸ்ரேலுக்காண்டி போர் செய்வது அமெரிக்காவோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக மாறி இருக்கு என்று இவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்லுகின்ற விஷயமானது 100% உண்மையாக இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்காண்டி மிடில் ஈஸ்டில் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அமெரிக்கா இஸ்ரேலுக்காண்டி ஏன் போர் செய்யணும்? அமெரிக்கா இப்படி தொடர்ந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதால அமெரிக்காவில் தான் நேஷனல் செக்யூரிட்டிக்கு த்ரெட்டானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. பட் அமெரிக்க மக்கள் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு முதல்ல இஸ்ரேல் தான் முக்கியம் என்று சொல்லி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கமான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதற்கான விளைவுகளை கண்டிப்பாக அமெரிக்கா சந்தித்து தான் ஆகணும். பட் நெத்தன்யாவோட போருக்காண்டி அமெரிக்கா இப்படி தங்களுடைய அனைத்து பவரையும் யூஸ் பண்றது அமெரிக்காவோட அழிவுக்கு முக்கியமான ஒரு காரணமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி இருக்க அமெரிக்காவோட CNN தரப்புல இருந்து அமெரிக்கா சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை முழுமையாக நீக்குகிறோம் என்று சொன்னார்கள். இதற்கு இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய கவலைகளை ட்ரம்ப் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கார் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகள் நீக்கும் போது அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கு எதிராக எப்படி தாக்குதலானது இடம்பெற்றதோ அதே ஒரு தாக்குதல் சிரியாவில் இருந்து மறுபடியும் இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கென்று நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய கவலைகளை தெரிவிச்சிருக்கார். நெத்தன்யாகு அவர்கள் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலை வச்சு இஸ்ரேலை ஒரு விக்டிமாக காட்டிக்கொள்ளலாம் என்று செயல்பட்டு கொண்டிருக்கார். பட் இஸ்ரேல் செய்த கொடூரங்கள் உலக நாடுகளுக்கு அனைவருக்குமே தெரியும். மறுபடியும் இஸ்ரேல் விக்டிம் மாதிரி தங்களை காட்டிக்கொள்வதை யாருமே நம்ப மாட்டார்கள். ஏன் அமெரிக்கா கூட, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிற அமெரிக்கா கூட நம்ப மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை அமெரிக்கா நீக்குவதால சிரியா கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக அசுர வேகத்தில் வளர்ச்சியடைவார்கள். இதற்கு பிறகு சிரியா இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு த்ரெட்டாக மாறுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பட் இஸ்ரேல் மறுபடியும் மறுபடியும் தங்களை ஒரு விக்டிமாக காட்டிக்கொள்வதற்கான நடவடிக்கையில் தான் ஈடுபடுகிறார்கள். பட் இதனை யாருமே நம்ப மாட்டார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் ஈரான் பக்கம் போனோம் என்றால் ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரும் ஆப்கானிஸ்தானோட ஃபாரின் மினிஸ்டரும் ஈரான்ல வச்சு மீட் பண்ணி பேசி இருக்கிறார்கள் என்ற செய்தியில் இப்போது வெளியே வந்திருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதை பற்றியும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வாட்டர் ட்ரீட்டியை பற்றியும் தான் இவர்கள் பேசியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களோட இந்த பேச்சுவார்த்தை கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறார்கள் என்ற செய்திகள் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர்டர் பகுதியில் மிகப்பெரிய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு என்று சொல்ல முடியும். ஆகவே ஈரானும் ஆப்கானிஸ்தானும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது பாகிஸ்தானுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி நாங்கள் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு வந்தோம் என்றால் கன மாதத்துக்கு பிறகு இப்ப அமெரிக்காவோட RQ-4B உளவு கற்கண்ட உளவு விமானமானது கருங்கடல் பகுதியில் கிரிமியா கரைகளை மிகப்பெரிய உளவு வேலைகளை பார்த்திருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. அமெரிக்காவோட உளவு ட்ரோன் இப்படி கருங்கடல் பகுதியில் உளவு வேலை பார்க்குது என்றால் கூடி சீக்கிரமே உக்ரைன் ரஷ்யாக்குள்ள மிகப்பெரிய ஒரு தாக்குதலை, மாசிவான தாக்குதலை மேற்கொள்ள போறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உக்ரைனுக்கு தேவையான உளவு தகவல்களை அமெரிக்கா தான் எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பட் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் கூடி சீக்கிரமே நேரடியாக மீட் பண்ணி பேச போறார்கள் என்ற சூழ்நிலையில அமெரிக்கா இப்படி உளவு வேலைகளை பார்ப்பது கண்டிப்பாக ரஷ்யாவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இதனால இதுக்கு ரஷ்யா எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அமெரிக்கா உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ணுகிறோம், ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடுகிறோம் என்று இரண்டு பக்கம் தங்களுடைய கால்களை பதிக்க முடியாது. ஏதாவது ஒரு சைட்டை அமெரிக்கா எடுத்துத்தான் ஆகணும். கூடி சீக்கிரமே அமெரிக்கா இந்த ஒரு முடிவை எடுப்பார்கள் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யாவோட முக்கியமான வல்லுநர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்கா எப்படி இந்த முடிவை எடுக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே நேரத்தில் உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ்கி அவர்கள் துருக்கியில வச்சு ரஷ்யாவை ஒரு பொறியில மாட்ட வைக்கலாம் என்று நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார். பட் இந்த நடவடிக்கையானது அவருக்கு முழுமையான தோல்வியில ஏற்படுத்தி இருக்குன்னு ஸ்பானிஷோட செய்தி ஊடகமானது செய்தியில வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டா செலன்ஸ்கி அவர்கள் துருக்கியில நடக்க போற பேச்சுவார்த்தையில தான் நேரடியாக கலந்து கொள்றேன், புடின் அவர்களும் நேரடியாக கலந்து கொள்ளணும் என்று சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய செய்தி ஊடகங்கள், அதாவது மேற்குலக நாடுகளோட செய்தி ஊடகங்களை பயன்படுத்தி புடின் அவர்களையும் ரஷ்யாவையும் வம்பிழுத்துக் கொண்டிருந்தார் என்று சொல்ல முடியும். பட் இவர்களோட இந்த தந்திரங்களுக்கு ரஷ்யா அடிபணியல. இந்த தந்திரங்கள்ல புடின் அவர்களும் விளையல. புடின் அவர்கள் தன்னுடைய புத்தி திறமையை பயன்படுத்தி உக்ரைனோட இந்த வலையில இருந்து ரஷ்யாவை காப்பாற்றி இருக்கார் என்று சொல்ல முடியும். உக்ரைனோட வலையில ரஷ்யாவானது விளையல. இது உக்ரைனுக்கும் செலன்ஸ்கி அவர்களுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். இதே நேரத்தில் யூகேவோட செய்தி ஊடகமாக இருக்கின்ற டெலிகிராஃப் தரப்புல இருந்து ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களும் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ட்ரம்ப் அவர்களும் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது உக்ரைனுக்கான நைட் மேயராக இருக்கும் என்று செய்தியில் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுகிற அமெரிக்கா ரஷ்யாவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது ரஷ்யா பக்கம் அமெரிக்கா போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது உக்ரைனுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா ரஷ்யா பக்கம் போனார்கள் என்றால் உக்ரைனோட கதையானது மொத்தமாக முடிஞ்சிரும் என்று சொல்ல முடியும். இப்போதே உக்ரைனோட முக்கால்வாசி கதையும் முடிந்துட்டது. இப்படி இருக்கல அமெரிக்கா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுவதை நிறுத்தி ரஷ்யா பக்கம் போனார்கள் என்றால் உக்ரைனோட டோட்டல் சோழியானது முடிந்துடும். இதனால தான் உக்ரைன் இப்போது இது ஒரு கெட்ட கனவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட ஸ்பெஷல் என்வோயாக செலக்ட் பண்ணப்பட்ட நபர், அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பதற்காண்டி ட்ரம்ப் அவர்களால் நியமிக்கப்பட்ட விட்கோப் அவர்கள் இப்போது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்களோட நேரடியான பேச்சுவார்த்தையில் ஈடுபடாத வரையுமே இந்த போரானது முடிவுக்கு வராது. இந்த போரில் எந்த ஒரு முடிவுக்குமே எட்டப்படாது. ஏனென்றால் இந்த போரில் முக்கியமான பிளேயராக புடின் அவர்கள் தான் இருக்கார் என்று அவர் சொல்லியிருக்கார். இவர் சொல்லுகின்ற விஷயமானது 100% உண்மையாக இருக்கு. ரஷ்யா தரப்புல இருந்தும் புடின் அவர்கள் சொல்லுவதை அமெரிக்கா மேற்குலக நாடுகளும் கண்டிப்பாக கேட்டே ஆகணும், உக்ரைனும் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். அப்படி அவர்கள் கேட்கும் வரையுமே இந்த போரானது முடிவுக்கு வராது. ஆகவே புடின் அவர்கள் சொல்வதை இவர்கள் கேட்டால் மட்டும்தான் இந்த போரானது முடிவுக்கு வருமே ஒழிய, மற்றபடி புடின் அவர்களோட பேச்சை கேட்காமல் இவர்கள் எப்படித்தான் செயற்பட்டாலும் இந்த போரானது முடிவுக்கு வராது என்பதுதான் உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் நேட்டோ பக்கம் போனோம் என்றால் நேட்டோ தரப்பிலிருந்து இப்போது ஜெர்மனிக்கு முக்கியமான ஒரு ரிக்வெஸ்ட்டை வச்சிருக்கிறார்கள். 2030க்கு இடையில 2,60,000 ராணுவ வீரர்களாக ஜெர்மனியோட ராணுவ வீரர்களை உயர்த்தணும் என்ற ரிக்வெஸ்ட்டை வைத்திருக்கிறார்கள். பட் ஜெர்மனியால் இதனை செய்ய முடியுமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம் தான். ஆனால் ஜெர்மனி இதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. ஏனென்றால் ஜெர்மனியோட புதிய சான்சலராக இருக்கிற மெர்ஸ் அவர்கள் ஜெர்மனியை அமெரிக்காவோட கண்ட்ரோல்ல இருந்து வெளியே கொண்டு வந்து ஜெர்மனியை மறுபடியுமே கட்டி எழுப்பணும், இந்த உலகத்தினுடைய வரலாற்றில் ஜெர்மனியுமே மிகப்பெரிய ஒரு எம்பையராக மாறணும் என்று சொல்லியிருந்தார். அதாவது அமெரிக்காவோட கட்டுப்பாட்டில் இருந்து வெளியே வரணும் என்று சொன்னபடியால் தங்களுடைய ராணுவத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான நடவடிக்கையில் கண்டிப்பாக ஜெர்மனியானது ஈடுபடுவார்கள். இதனால 2030க்கு இடையில ஜெர்மனியோட ராணுவ வீரர்களோட எண்ணிக்கையானது 2,60,000-ஐ விட இன்னுமே அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. மறுபடியும் ஜெர்மனியானது மிக பெருசாக வளரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. ஆகவே நேட்டோ தரப்பிலிருந்து இப்போது ஜெர்மனிகிட்ட இப்படி ஒரு ரிக்வெஸ்ட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதனை பற்றி ஜெர்மனி தரப்பிலிருந்து எப்படியான செய்திகளானது வெளியே வரப்போகுது என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட செய்தி ஊடகமாக இருக்கின்ற நியூயார்க் டைம் தரப்பில் இருந்து ஒரு செய்தியானது வெளியே வந்திருக்கு. ரஷ்யாவோட 11 சோல்ஜர்ஸ், அதாவது ரஷ்யாவோட 11 ராணுவ வீரர்கள்ட்ட இந்த நியூயார்க் டைம் பத்திரிகை தரப்புல இருந்து கருத்து கணிப்பை கேட்டிருக்கிறார்கள். இப்போது உக்ரைன் தரப்புல இருந்து சீஸ்ஃபயருக்கான ப்ரொபோசலை முன்வைத்திருக்கிறார்களே, இதனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்த போரை முடிப்பதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்வியிலானது கேட்கப்பட்டிருக்கு. இதற்கு ரஷ்யாவோட 11 ராணுவ வீரர்களும் என்ன ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இந்த போரானது எவ்வளவு காலம் நீடித்தாலும் தொடர்ந்து போரை செய்வதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கோம். ஏனென்றால் எங்களுடைய முக்கியமான பகுதியில் நாங்கள் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுக்கும் வரையுமே இந்த போரை நாங்கள் தொடர்ந்து தான் நடத்தணும். அப்படி இந்த போரை தொடர்ந்து நடத்தி எங்களுக்கு தேவையான பகுதியில் நாங்கள் கட்டுப்பாட்டுக்கு எடுத்ததான் ஃபியூச்சரில் இப்படி ஒரு போரானது மறுபடியும் ஏற்படாது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே ரஷ்யாவை பொறுத்தவரை தங்களுடைய இலக்கு உக்ரைனில் என்னவோ அதனை முடிக்கும் வரையுமே இந்த போரை தொடர்ந்து நடத்த ரஷ்யா தயங்க மாட்டார்கள் என்பது தெளிவாக தெரியுது. இந்த போரானது எவ்வளவு காலம் இடம்பெற்றாலும் ரஷ்யா இந்த போரை தொடர்ந்து நடத்தவும் தயாராக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பட் மேற்குலக நாடுகளும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் இந்த போரை தொடர்ந்து நடத்த தயாராக இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், கண்டிப்பாக அவர்கள் அப்படி இந்த போரை தொடர்ந்து நடத்தினார்கள் என்றால் இது அவர்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக மாறும். ஆகவே மேற்குலக நாடுகள் இந்த போரை நீண்ட நாளைக்கு, அதுவும் இந்த போரானது முடியும் வரையுமே இந்த போரை தொடர்ந்து நடத்த அவர்கள் தயாராக இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கு. ரஷ்யா இதற்கு தயாராக இருக்கிறார்கள். பட் மேற்குலக நாடுகள் இந்த போரானது பல வருடங்கள் எடுத்தது என்றால் உக்ரைனை கைவிட்டு விடுவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்ப கூட நிறைய நாடுகள் உக்ரைனை கைவிடுற நடவடிக்கையில் ஈடுபட்டு விட்டார்கள். ஆகவே இன்னும் பல வருடங்களுக்கு இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றால் கண்டிப்பாக உக்ரைனை முழுமையாக மேற்குலக நாடுகள் கைவிட்டு விடுவார்கள். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகளோடு தான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். இந்த உதவி நீங்கள் செய்வீங்கன்னு நம்பிக்கையோடு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.